ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு வாழை மரம் ரெண்டாவது தார் விட்டுருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நிறைய துளசி இருந்தது, அதனால் சளிக்காக கஷாயம் தயாரிக்கிறேன். நிறைய துளசியை கிள்ளிக்கிட்டேங்க நான். துளசி நிறையா இருக்கணும் இந்த கஷாயத்துக்கு. ஸோ துளசி நிறையா எடுத்துகிட்ருக்கிறேன். குப்பைமேனி இலை எடுத்துகிட்ருக்கேன், ரெண்டு வெத்தலை எடுத்துகிட்ருக்கேன், கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். மிளகு கொஞ்சம் காரமாக இருக்கட்டும், ரெண்டு மிளகு, ரெண்டு மலைப்பூண்டு. நல்லா மிளகு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க, மலைப்பூண்டும் திட்டமாக அப்படியே போட்டுக்கோங்க, ரெண்டு பெருசாக போட்டுக்கோங்க. இப்போ இவங்க எல்லாரையும் ஒன்று சேர மிக்சியில் தண்ணி விடாமல் நல்லா அரைச்சின்றுவோம். அரைச்சிட்ட பிறகு கொஞ்சமாக, அதாவது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு கால் கால் டம்ளர் வர மாதிரி தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு நல்லா ஒட்ட வடிகட்டிடுங்க. இதை வந்து திப்பியை நம்ம செடியில் போட்டுடலாம். இப்போது கால் கால் டம்ளர் எல்லாருக்கும் கல்லுப்பு போட்டு ஆற்றி கொடுங்க. சளியை எல்லாத்தையும் அறுத்து எடுக்கும். ட்ரை பண்ணி.